பெண்ணே சுபத்திரை,
என்னங்க?
அண்ணனாகப்பட்ட தர்மர் அதாவது சாப்பிட்டு கை கழுவி வெத்தலை தாம்பலம் தரிக்கும் பொழுது வெத்தலை தாம்பலத்திலே ஒரு சொத்தப்பாக்கு இருந்து அந்த சொத்தப்பாக்கு இருந்ததனால் அண்ணனுக்கு மயக்கம் ஏற்பட்டு உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறதா.
ஓஹோ, ம், சரி சரி. ஏ ஏ
நான் உடனடியாக இந்திரபிரஸ்தம் போக வேண்டும்.
இங்க பாரு மாப்பிள, இந்த வேலை புட்டில ஏகட்ட ஆகாது.
ஐயோ,
காலை காலை எடுத்து வச்ச மாப்பிள அப்படி மூணா துண்டா நறுக்கி போடுவாமா. ஏண்டியே வந்ததும் தெரியல, ஏறி படுத்ததும் தெரியல, எடுத்தோன்னு அண்ணன் செத்து போயிட்டாருன்னு உடனே எந்த பொம்பளை தாங்குவா?
இப்ப இப்பதான் ஸ்டேரிங்க பிடிச்சாரு.
அதுதான் பாருங்க, இத்தனை நாளா ஆம்பளை இல்லை இல்லை இல்லைன்னு எனக்கு தான் தெரியும் ஒரு பொம்பளையோட ஏக்கம்.
கூட கூட்டிட்டு போயா உனக்கு.
அப்படியே துரும்ப அடிச்சு போயிட்டான்.
என்னங்க இங்க பாருங்க, நீங்க என்ன மாய வேலை சொன்னாலும் ஆகவே ஆகாது.
ஆவாது.
இன்னைக்கு என் கூட தான் இருக்கிறீங்க.
அடியே, அண்ணனுக்கு உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறது தர்மருக்கு. நான் போய் பார்த்த உடனே வந்துடுறேன்.
நீங்க சும்மா ஒண்ணு இல்ல, என்ன போல இன்னும் ஆறு மனைவிமார்கள் இருக்கிறாங்க. சுபத்திரை கிட்ட இருந்த ஆசை போதும், இன்னும் அங்க போய் ஆசை கொண்டாலும் நீங்க போனாலும் போவீங்க. உங்களை என்னால் நம்பவே முடியாது.
ஒரு காலம் போக மாட்டேன்.
அப்படியா?
போய் அண்ணனை பார்த்த உடனே வந்துடுறேன்.
உங்களை நம்பவே முடியாது.
அதனால என்ன செய்ய?
அதனால இந்த மாப்பிள்ளைக்கு நான் அடையாளம் வச்சுதான் அனுப்புவேன்.
அடையாளமா?
ஆமா ஆமா ஆமா.
அடே ஓடுங்கப்பா, அடையாளம் வைக்கிறதுக்கு.
எப்படியாயா என் புருஷனுக்கு ஒன்னா ரெண்டா ஏழு பொண்டாட்டிடி அம்மா. எங்க போறேன் எனக்கு தெரியுமா? என் அரண்மனையில் நான் மட்டும் தான் இருக்கிறேன்.
தெரியாது,
என் புருஷன் எங்க போறாரு பின்னாடி பாவாடை பிடிச்சிட்டு நான் பின்னாடியா வைப்பாரு.
அதான் போறோம்.
போக முடியாது.
யாராது அடையாளத்துக்கு எடுத்துட்டு வா.
நான் அம்மா வந்துட்டேன், வந்துட்டு பாரு, ரெடியா இருக்குது எல்லாம்.
என்னடி?
இங்க வாங்க, இங்க பாருங்க. முதல்ல வந்து உங்க நெத்திக்கு அடையாளம் வைக்கிறேன்.
எதுக்கு இது?
ஆமா, நீங்க ஒரு பொண்ணோட கட்டி பிடிச்சி முகத்தோடு முகம் வச்சு அப்ப ஒரு முத்தம் கொடுத்தீங்கன்னா கூட அந்த நெத்தி நெத்தி மோதும்.
ஆ
அதனால பொம்பளை கிட்ட போனா அந்த நெத்தியில இருக்கிற பொட்டு அடையாளம் அழிஞ்சு போயிருமில்லையா?
பரவாயில்ல. ஆ
அண்ணங்கிட்ட போனா பொட்டு அடையாளம் அழியாது. அதனால நெத்தியில ஒரு பொட்டு.
ஆ சரி,
இரண்டாவது வந்து உங்க உதட்டுக்கு ஒரு பொட்டு.
அது எதுக்கு?
வாயோட வாயை வச்சு சப்பி உருவீங்களே.
சப்பி வருவீங்க கண்ட இடத்த வச்சு அங்கேயும்.
ஐயோ என்ன?
அதுக்கு அதுக்கு
ஆமா. அடுத்தது உங்க கரத்துக்கு, உங்க கைக்கு.
கை கொள்ள.
உள்ளங்கைக்கா?
ஆமா ஆமா.
இது எதுக்குடி?
ஐயோ என் புருஷன் பேரு போன ஆளடி அம்மா.
ஏப்பா உள்ள கைக்கு எதுவும் தெரியாது. உள்ள கையில வச்சா தான் இப்ப அந்த அந்த முளை பிடிக்கிறப்ப அதிகம் இல்ல.
டேய் வாரோய். ஆமா
பைத்தியக்காரன்.
அதுக்கு அதுக்கு
ஆமாங்க.
பேயே இல்லை அப்படியா?
அதனால இந்த கைக்கு அடையாளம்.
ஆ
அதுல முக்கியமான அடையாளம் இதுல தாண்டி ஆயா இருக்குது.
ஆமா,
எல்லா பொம்பளையும் கண்டுக்காங்க. ஆம்பளை வெளியே கிளிய போயிட்டு வந்தானா
ஆம்பளை எங்கடி வெளியே போறான்?
பொம்பளை போறாங்க.
ஆமா ஆமா, நாங்க தான் பொம்பளைங்க தெரியுது, ஆம்பளைங்க எங்கேயுமே போல. ஆம்பளைங்களுக்கு அடையாளம் கண்டுக்காங்கடி, இந்த முட்டியில முன்ன அடையாளம் வச்சுக்காங்க.
முட்டி அது இது எதுக்குடி?
ஏங்க முட்டியில அதுக்கு தெரியல, நீ முட்டி போட்டு ஈக்கி ஈக்கி பண்ணும்போது அழியும் இல்ல.
ஆ. ஏய் நாய நாய
ஆமா, முட்டி தேஞ்சு போயிரும். அவசரத்துல ஆம்பளைங்க போவீங்க, புதையில கிதையில எங்கேயோடு படுத்து எஞ்சிட்டு முட்டி தேயும். அதனால முட்டிக்கு ஒரு அடையாளம். ஆமாங்க, கடைசி அடையாளம் உங்க குதியங்காலுக்கு.
இது எதுக்குடி?
ஆமாங்க, ஒரு ஆர்வத்துல பொம்பளை பாக்குறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, கால் மேல கால் வச்சு தேய்க்கிறீங்க, அப்ப அடையாளம் அழியுமா இல்லையாயா?
போடுவேன்.
யாரோ கேட்டுக்காங்க ஐயா நீங்களும்.
ஆமா, பெருவேர்ல உதாரணத்துக்கு
அடையாளம் அழிஞ்சு போச்சுன்னா என் புருஷன் பொம்பளைகிட்ட போனதா அர்த்தம்.
ஆமா.
அண்ணங்கிட்ட போனா ஒரு எப்படி அடையாளம் அறியும்?
ஆ
ஆமா, பெருவரலுக்கு வச்சு விட்டாச்சு. டேய், நீ எங்கேயும் அடையாளம் வைக்கிறியா?
ஏமா என்ன அப்படி இருக்கிற முக்கியமான இடத்த வைக்காம விட்டுட்ட?
ம். ஐயோ, எனக்கு தெரியல சாமி.
மேல பாருங்க.
ஏங்க மேல பாருங்க, அண்ணாட பாருங்க, இந்த பக்கம் திரும்பாத,
ஆ டேய்
அங்க வைக்கணுமா?
எப்ப அங்க அடையாளம் வச்சு என்ன பண்ணுவார் என் புருஷன்?
ஏமா உள்ள வர்றப்ப அழிஞ்சு போயிருமில்ல.
சரி,
அட
என்ன
இங்க பாருங்க, அண்ணனுக்கு ஆபத்து என்றால் நான் வச்ச அடையாளம் ஒரு அடையாளம் கூட அழியாது.
ஆ
அழியக்கூடாது.
இதே வேற பொம்பளை வீட்டுக்கு போனீங்களா அடையாளம் அழிஞ்சு போயிரும் மாப்பிள. என் கோபம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆகட்டும்
ஆமா, பதனமா போய் வாங்க.
ஆகட்டும்.
எப்ப வருவீங்கன்னு சொல்லி எனக்கு திறந்து போட்டே காத்துட்டு இருப்பேன்.
ஐயா நாய் நக்கி விடுமாய்யா.
ஏமா நான் வந்துடுறேன் விடு.
என்னத்துக்குடா?
எப்ப திறந்து போட்டு கிடப்ப?
டேய் கதவடா டேய்.
சரி ஆகட்டும் தேவி,
கதவையா நான் வர்றேன்.
ஆகட்டுங்க, சரி பதனமா போய் வாங்க.
அண்ணனை பார்த்து விட்டு பிறகு வருகிறேன். ஆகட்டும்.
கண்ணே பதனம் பதனம் அம்மா. நீ பாடு, நீங்க பாட்டு பாருங்க, என்னதான் பாட்டு வந்துருவாங்க.
அண்ணா அண்ணாவே
யார் போட்டா
சரணம் அண்ணா. அர்ஜுனா தம்பி
சுத்தி போட்டாலும் மூணு மூளைக்கு மூணு போய்.
அண்ணா மலராடி அண்ணா நான் போட்டி செய்தேன். ஆகட்டும் அண்ணா.
அர்ஜுனா
தங்களுடைய பாதத்திற்கு மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாஜாத மலர்களை கொண்டு வந்து தண்ணீரால் பாதத்தை கழுவி பட்டாடையால் துடைத்து மலர்களை குமித்து பாதத்தை பணிந்து வருகிறேன் அண்ணா, பணிந்து வருகிறேன் அண்ணா.
தம்பி
ஆ
தம்பி ஆகட்டும்.
தங்களுக்கு என்ன நேர்ந்தது? அண்ணா, வெத்தலை சாப்பிட்டு கை எழுப்பி வெத்தலை தாமலம் தரிக்கும் பொழுது சுத்தமாக இருந்து மயக்கம் உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறது என்று சொன்னாரே அண்ணா, உங்களுக்கு எதுவாகவில்லையா?
ஏனப்பா அர்ஜுனா, எனக்கு ஒன்றுமே ஆகவில்லை.
ஆ, அப்படியா?
நீ எங்கிருப்பாய் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால என்ன காரணத்தினால அப்படி தமக்கோச்சப்பட்டேன் தெரியுமா?
ஆ, எதற்காக?
தென்மதுராபுரி ஆளக்குடி தேன்மொழி அல்லிராணி தன் மகனான பிளேந்திரன் பள்ளிக்கு சென்று பாடங்களை படித்து வீடு திரும்பி வரும்போது சுழநோய் கண்டு சுருண்டு விழுந்து விட்டானா.
ஆ, ஆ, ஐயோ
உயிர் வருவதும் போவதுமா இருக்குதா.
அண்ணா,
நீ மாலையிட்டு ஒரே ஒரு நாள் தான் நான் தென்மதுராபுரிக்கு போயிருக்கிறேன்.
தென்ம
அதனால என் கணவர் எங்கிருந்தாலும் வர வேண்டும். இல்லை என்றால் என் மகனுக்கு ஆபத்து என்றால் நான் எடுத்து தானம் செய்து விட்டு அந்த அஸ்தினாபுரத்து மேல படையெடுத்து வருவேன் என்று நிரூபித்திருக்கிறான்.
அண்ணா, மகனாகப்பட்ட புலேந்திரனுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டதா?
அதனால ஆபத்து நடந்து விட்டது.
ஏங்க
நீ தென்மதுராபுரி போக வேண்டும்.
அண்ணா, நான் எப்படி அண்ணா ஒட்டி ஒருவன் தென்மதுரைக்கு போவது?
அதற்காகவே உன்னை வரவழைச்சி.
அந்த தென்மதுரை தேன்மொழியால் அல்லி ராணியுடைய கோபத்தை பற்றி தெரியாதா?
அர்ஜுனா, நீ திருமணம் செய்து ஒரே ஒரு இரு அங்க தங்கி இருந்து வந்தவன் தான்.
ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களே எதிர்த்து எதிர்த்து நின்றாலும் அன்னவர்கள் எதிர்த்து நின்று போர் புரியக்கூடியவள் அல்லிராணி.
ஆமா, அல்லிராணியுடைய பெயரை கேட்ட அகிலமே கிடு நடுங்கும்.
அப்படியாப்பட்டவள் இடத்திலே நான் எப்படி அண்ணா போவது?
அர்ஜுனா, கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ
நீ தனிமையா போனா அந்த அல்லிராணி கோவப்படுவா.
அதனால
அதனால நம்ம மாமா இருக்கிறார் இல்லையா, எம்பெருமாள் கண்ணன், அவரோட போனீங்கன்னா எப்படியாவது உன்னை காப்பாத்திடுவாரு.
ஆ ஆகட்டும் அண்ணா, சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்று வா.
அப்படியே அள்ளிக்கிட்டு பலியாக போறீங்க தெரியுது.
யாருங்க
சாமி நான் இருக்கிறேங்க. இன்னைக்கு இன்னைக்கு நான் தான் என்ன பண்ணணும்?
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? மாமனாகப்பட்ட கடன் அழைத்து தென் மதுரைக்கு போக வேண்டும்.
ஏய் அப்படியே ஆடுவாங்க.
ஆகட்டும்.